ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இன்னும் எடுத்து வைக்கல. மணி பாருங்க, மணி டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. கிச்சனை இப்போ தான் ஃபோர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். வா முன்னாடி வா.
ஓர்ஸ் மீன்ஸ்
இல்லை, க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
வாவ், கலர் நல்லா தெரியுதே.
க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் அடுப்பெல்லாம் கழுவியாச்சு.
கழுவியாச்சு.
அடுப்பெல்லாம் கழுவியாச்சுங்க.
ம் சரிங்க.
மேலே மேலே வந்து செல்ஃபெல்லாம் தொடச்சாச்சு. மேலே செல்ஃபு, கீழே செல்ஃபு எல்லாமே தொடச்சாச்சு.
ம் ஆ இதுதான் அவங்க அப்பா.
அவங்க அப்பா வந்து இந்த அடுப்பை பூட்டி வச்சுருவாங்க. எல்லாமே தொடச்சாச்சு.
அவங்க பெரியப்பா வந்துடுவார், நான் போயிடட்டுமா?
பெயிண்ட் அடித்தோம், பூரா குப்பை தூசியாக கிடந்தது.
ஏ
ஆனால்
ஆனுதே, எங்க லைட்டை காணா?
கழட்டி வச்சாச்சுங்க. இனிமேதான் பூட்டணும், இனிமேதான் பூட்டுவாங்க.
ஆ சரி.
நாளைக்கு சண்டே
ஏங்க பூட்டுறவரே கொஞ்சம் திருப்பி பூட்டி விடுங்க.
அதுமா எல்லாமே ரெடி ஆயிரும்.
சண்டே ஆகாம ஒரே சமையல் கிழிச்சிருவேன்.
சமையல் வேலை ஆரம்பிச்சிருவேன், ஈவினிங் ஆரம்பிச்சிருவேன் சண்டே.
ஈவினிங் நான் காட்டுறேன்.
காலையிலேயும் மதியானமும் அக்கா வீட்டில் தான் சமையல்.
நாங்கள் உன்னோட கிளீனிங் பத்தலே நாங்கள் வர தொட போகிறத.
அதனால நாளைக்கு ஈவினிங் வந்து எங்கள் வீட்டில் சண்டே சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
அக்காவை நம்பாத சொல்லிவிட்டேன். அக்கா நாளைக்கெல்லாம் கம்முன்னு போகிறதுக்கு ரெஸ்ட்டு. கீழே காமிக்காதன்னு சொல்லுவாங்க.
இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இதை எப்படா எடுத்து வைப்போம்னே தெரியல.
இந்த குட்டி கிச்சனுக்குள்ளே இத்தனை அக்கப்போர் வச்சிருந்தியா?
எடுத்து வெளியே வைக்கும் தான் தெரியுது இவ்வளோ பாத்திரம் இருக்குன்ட்டு. அது வரைக்கும் தெரியல இவ்வளோ பாத்திரம் இருக்குமோன்ட்டு.
வாயப்பா நல்லா வங்காளம் விரிதா மாதிரி. நான் ஒன்றுமே வாங்கலை, நான் என்ன பண்ணனே அவங்க?
அடுப்பு தூக்கி வச்சிடலாம், இல்லாட்டி வந்து கேட்பாங்க, ஏன் அதை தூக்கி இங்கே வைக்கல, இதை தூக்கி அங்கே வைக்கலன்னு கேட்பாங்க.
அப்போ நீயா நானா போயிட வேண்டியதே.
அது எடுத்து வச்சிடலாம். இன்னும் ரேக்லாம் பாத்திரம்லாம் வைக்கல, இனிமேல் தான் வைப்பாங்க.
நாளைக்கு திருப்பூரில் வச்சிட வேண்டியது. தியாட்ட ஒரு கிரையான்ஸ் கொடுத்து
இங்கே பாருங்க,
பாருங்க முறக்கட்டே.
லைட் எரியுது, கை லைட்டு,
ஐயோ என்ன ஒரு அறிவு.
கையில் லைட்டு, கை லைட்டு. இதை அங்கே வச்சிடலாம். இன்னும் எரிஞ்சிட்டே இருக்கு. பாத்திரம் தான் இன்னும் ஒவ்வொன்றா எடுத்து
ஒன்னா எடுத்து வைக்கிறேன் இவனுங்களை காமி.
எல்லா பசங்களும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
எல்லா பசங்களும் எடுத்து
சரி, பசங்களாம் உட்காந்துருக்காங்க. இப்போ தான் பூஜை ரூம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இவ்வளவு நேரம்
கிளீனிங் வேலை முடிஞ்சிச்சுங்க. பூஜை ரூம் பாருங்க எவ்வளோ சூப்பராக தெரியுது. கலருக்கு அருமையாக இருக்கு.
இங்கே பேப்பர் போடாம வைக்கிறீங்க.
சூப்பராக பூஜை ரூம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இப்பதான் உட்காந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
இருக்கிற இடத்துல வைக்கிற அப்படியா லக்கி?
பாருங்க என்ன சொல்கிறான்ட்டு.
இருக்கிற இடத்துல வைக்கிற அப்படியா?
பண்ணுங்க. அங்க பாரு,
போட்டா எல்லாம் ஒவ்வொன்றா கொண்டாந்து வச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த நிறைய போட்டு போட்டு அது லைட்டு எங்களோட உங்களுக்கு தான் லைட்டு.
கேமராவுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்க்க வேணும். ஃபோட்டோலாம் அவ்வளோ அழகாக தெரியுது. எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. மணி டைம் ஆயிடுச்சு.
இன்னும் டிவி மாட்டலை, பெட்டெல்லாம் அப்படியே கன்றாவியாக கிடக்கு.
பண்றீங்க?
இன்னைக்கு நைட்டு மாட்டுவோம் டிவி.
மாட்டு என்ன இருந்தாலும் வேலையை முடிச்சு.
இங்கே பாருங்கள், பீரோ இல்லாதனால துணியெல்லாம் பாக்ஸில் இருக்குது. பாக்ஸ் அதுவும் பிஞ்சு வேறு போச்சு. இதெல்லாம் எப்படி ஓர்ஸ் பண்ணுறதுனே தெரிலங்க. இருட்டாயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சு வெள்ளனே ஆரம்பிச்சு இவ்வளோ லேட் ஆயிடுச்சுங்க பாருங்கள். இப்போ தான் எல்லாம் ஒவ்வொரு பொருளாக எடுத்து வச்சிட்ருக்கோம். எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. நான் வீடியோ பிடிச்சிட்ருக்கேன்.
எடுத்து வைங்க வாங்க.
பாருங்கள் எவ்வளோ கஜ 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 கஜன்னு தெரியுது. எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. சரி, எடுக்கும்போது காமிக்கிறேன். ஒரு ஒரு பொருளாக எடுக்கிறப்ப தான் தெரியும் கஷ்டம் எவ்வளோன்னு. எடுக்கும்போது ஈஸியாக எடுத்துடலாம், அது ஓஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
முடியலப்பா என்னால.
இங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்து விளாண்டுட்ருக்காங்க. மணி என்ன ஆச்சு, உட்காந்து என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். என்னடா பண்ணுற?
நான் இருக்கேன் தரையில.
கொட்டாங்குச்சி இது க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னடா விளாட்டு கேட்குறேன்?
நீங்களாம் தெரியுமா?
ஆ, என்ன பண்ணுறதியா? இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய். இன்னும் அடுத்து வேலை ஸ்டார்ட் பண்ணணும். எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரில. வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கலரு எங்களுக்கு வீடியோவுக்கு சூப்பராக இருக்குது, நேரில் பார்க்கவும் நல்லாயிருக்கு, பளிச்சுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங். பாய் பாய்.